மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத பேச்சு, அதனால சண்டை வரும். அதே மாதிரி வாழ்க்கை துணை அவங்க கிட்ட வந்து பேசுறத குறைச்சி, நீங்கள் எது சொன்னாலும் ஏற்றி கூடி தான் சொல்லுவாங்க. அதை மட்டும் நீங்கள் ரகசியமாக ஏதாச்சும் வந்து பண்ணிட்டு இருந்தால் அது மூலமாக பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்த்துருந்துருங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ப்ரௌன். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு கெட்டது வந்து எதுவும் நடக்காது, எல்லாம் நல்லதுதான். உங்கள் குழந்தைகளுக்கும் நல்லா இருக்கும். அதை மட்டும் உங்கள் குழந்தை படிப்பு சம்மந்தமான இது விஷயங்கள் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நாளே உங்களுக்கு வந்து ஜோராக இருக்கும்னு சொல்லலாம். இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். இந்த ராசி வந்து அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு இல்லைன்னா உடம்பு சூடாக இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதனால எந்த விஷயம் வந்து பண்ண வேண்டாம் இருந்தாலும் நல்லா பிளான் பண்ணி பண்ணுங்க. இன்னைக்கு வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் பொருளை மாற்றி வைக்கணும், இடத்த மாற்றி வைக்கணும் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க, அதை மாற்றி வச்சிருவீங்க. இன்னைக்குள்ள ராசியான சிவப்பு நிறம். கடக ராசி அன்பர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைய பார்த்துக்கணும், ஏன்னா ஜுரம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து நீங்கள் இப்போ வந்து விளையாட்டு அந்த துறையிலையோ இல்லை அந்த விளையாட்டுல இருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இன்னைக்கு நாள். இன்னைக்குள்ள ராசியான நிறம் கருநீல நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு இதை சுற்றி போடுங்க உங்களுக்கு, ஏன்னா வந்து கண்ணு வைப்பாங்க, அது வேணா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வீட்டை பராமரிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுக்கான செலவும் ஆகும். இன்னைக்கு நீங்கள் சொந்தக்காரங்களோ இல்லை வந்து ரத்த சொந்தமா அவங்கள்ட்ட இருந்து தள்ளி இருங்க, ஏன்னா வீண் வாக்குவாதம் ஏற்படுத்தான வாய்ப்பு இருக்குது. அதனால இன்னைக்கு டென்ஷன் வரதான் வாய்ப்பு இருக்குது. உள்ள நிறம் மல்லிகை நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு தெய்வம் அனுகிரகம் உங்களுக்கு வந்து பூர்ணமாக இருக்குது. அதனால நீங்கள் செய்கிற இது வேலையெல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் இப்போ ஒரு மணி நேரம் வந்து கணக்கு பண்ணீங்கன்னா அது அரை அரை மணி நேரத்துலேயே வந்து முடிஞ்சிடும். வேற வந்து செலவு ஆகிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு குறைவு தான். இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு சனி செவ்வாய் அதெல்லாம் ரெண்டும் வந்து பக்கத்து பக்கத்தில் ஒன்றா இருக்கு. அதனால எப்படி தேவையில்லாத வந்து கோவம் வரும். அதனால நீங்கள் இப்போ அதில் காரமான இது உணவு, இந்த ஹீட்டான உணவு அதெல்லாம் சாப்பிட குறைச்சிக்காங்க. அதனால நீ பேசுறது கொஞ்சம் வந்து கவனமாக பேசுங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து புதிய இது சொத்து கைக்கு வரும். ஆடம்பர பொருள்களை வந்து நீங்கள் வாங்குவீங்க. அப்புறம் தானம் கடுமையாக பண்ணுவீங்க. இன்னைக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இரட்டை குழந்தை வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு நிறைய வேலை, நிறைய ஆஃபர் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலமாக பெரிய பெரிய உதவி வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு பாசிட்டிவ் வைப்பு அதிகமாக இருக்குது. அதனால எல்லாமே ஈஸியாக சீக்கிரம் முடியும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து மன நிம்மதி இருக்கும், அவன் சோர்வு இருக்காது. நீங்கள் கேட்டது எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் கேட்டது இன்னைக்கு வந்து கிடைக்காம இருக்காது. இன்னைக்குள்ள ராசி நிறம் பொன்னிறம். கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்க கையில பணம் வந்து தாறுமாறா புழங்கும். அதே மட்டும் இப்போ வீட்டில் ஏதாச்சும் அடிச்சு விட்டு அதை க்ளீன் பண்ணுறது, இல்லை வீட்டை க்ளீன் பண்ணுறது அது மட்டும் இருப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீ பயணம் போவீங்க. அதே மட்டும் நீங்கள் வந்து தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும். அதனால என்ன வந்து கேட்டாலும் எப்படி வந்து கேட்டாலும் பார்த்து அப்படியே இருப்பீங்க. இன்னைக்கு உங்க லைஃப் சேஞ்ச் ஆகக்கூடிய நாள். இன்னைக்கு வந்து வந்து லைஃப் சேஞ்ச் தான். இன்னைக்குள்ள ராசியா நிறம் கரும்பச்சை நிறம்.